இதுதான் ஸ்ரேயாஸ் ஐயர், மும்பையை வீட்டுக்கு அனுப்பிய மக்கள் கேப்டன். இறுதிக்கு முன்னேறிய பஞ்சாப் கிங்ஸ். ipl தொடரோட குவாலிஃபயர் ரெண்டாவது போட்டியில மும்பை அணிய அஞ்சு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வீழ்த்தி பஞ்சாப் அணி புதிய சாதனை படைச்சிருக்கு. இது மூலமா ipl தொடரோட இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கக்கூடிய பஞ்சாப் அணி நாளைக்கு ஆர்சிபி அணிக்கு எதிராக விளையாட இருக்கு. ipl தொடரோட பிளே ஆஃப் சுற்றுல குவாலிஃபயர் ரெண்டாவது போட்டியில மும்பை அணியை எதிர்த்து பஞ்சாப் அணி விளையாடுச்சு. இந்த பேட்டிங்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடின மும்பை அணி இருபது ஓவர்கள்ல ஆறு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூத்தி மூணு ரன்களை குவிச்சுது. ipl cricket வரலாற்றுல மும்பை அணி இருநூறு ரன்களுக்கு மேல குவிச்ச பதினெட்டு போட்டிகள்ல ஒரு தடவை கூட தோல்வி அடைஞ்சதே இல்ல. இதனால பஞ்சாப் அணி சரித்திர வெற்றியை படைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி பஞ்சாப் அணிக்காக பிரிஷியன் ஆர்யா, பிராப் சிம்ரன் சிங் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதுல பிராப் சிம்ரன் சிங் ஆறு ரன்கள்ல ஆட்டமிழக்க உடனடியா இங்கிலீஷ் களமிறங்கினாரு. களத்துல வந்த உடனே ரெண்டு பவுண்டரி அடிக்க நாலாவது ஓவர்ல பிரியன் சாரியா சிக்ஸ் பவுண்டரியா விளாசினாரு. அப்போ அஞ்சாவது ஓவரை வீச பும்ரா அழைக்கப்பட்டாரு. அந்த ஓவர்ல ஜோஷ் இங்கிலீஷ் கொஞ்சம் கூட அசராம நாலு ஆறு நாலு ஆறு அப்படின்னு இருபது ரன்களை விளாச ஒட்டுமொத்த மும்பை அணியும் மிரண்டு போச்சு. ஆனா அடுத்த ஓவர்லயே பிரியன்ஸ் ஆர்யா இருபது ரன்கள்ல வெளியேறிட்டாரு. அதுக்கு பின்னாடி ஸ்ரேயாஸ் இங்கிலீஷ் கூட்டணி இணைஞ்சு சீக்கிரமே ரன்களை சேர்த்தது. ஆறு ஓவர்கள்ல பஞ்சாப் அணி அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தது. அதை தொடர்ந்து ஹர்திக் பந்துல ஜோஷ் இங்கிலீஷ் முப்பத்தெட்டு ரன்கள்ல ஆட்டமிழக்க நேஹல் வதேரா ஸ்ரேயாஸ் கூட்டணி இணைஞ்சது. நேஹல் வதேரா அதிரடியா ரன்களை குவிக்க ஹர்திக் வீசின பத்தாவது ஓவர்ல பதினேழு ரன்கள் விளாசப்பட்டுச்சு. தொடர்ந்து பதினொன்னு அப்புறம் பன்னெண்டு இந்த மாதிரியான ரெண்டு ஓவர்கள்லையும் சேர்த்து பதினோரு ரன்கள் மட்டுமே சேர்க்க டாப்லி வீசின பதிமூணாவது ஓவர்ல ஸ்ரேயாஸ் ஐயர் ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு கம்பேக் கொடுத்தாரு. இதனால பதினஞ்சு ஓவர்கள்ல மும்பை அணியோட ஸ்கோர் நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களா உயர்ந்தது. அதுக்கு பின்னாடி அஸ்வினி குமார் வீசின பதினாறாவது ஓவர்ல வதோரா நாற்பத்தெட்டு ரன்கள்லையும் ஆட்டமிழந்து வெளியேறினாலும் பஞ்சாப் அணி பதினாறு ரன்களை சேர்த்தது. இதனால கடைசி நாலு ஓவர்கள்ல நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலை உருவாச்சு. இதுக்கிடையில சிறப்பா ஆடின ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி ஏழு பந்துகள்ல அரை சதத்தை கடந்தாரு. தொடர்ந்து சசாந்த் சிங் வீசின ரெண்டு ரன்கள்ல ரன் அவுட் ஆகி வெளியேற ஸ்டாய்னிஷ் களம் புகுந்தாரு. அப்போ பதினெட்டாவது ஓவரை வீச வந்த பும்ரா பவுலிங்ல எட்டு ரன்கள் சேர்க்கப்பட கடைசி ரெண்டு ஓவர்ல பஞ்சாப் வெற்றிக்கு இருபத்தி மூணு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்போ அஸ்வினி குமார் வீசின ஃபர்ஸ்ட் பந்துலயே சிக்ஸ் பறக்க அடுத்த பந்த நோபாலா வீசினாரு. அதுலயும் சிக்ஸ் பறக்க பஞ்சாப் அணியோட வெற்றி உறுதியாயிடுச்சு. கடைசியா பஞ்சாப் அணி பத்தொன்பது ஓவர்கள் முடிவிலேயே பஞ்சாப் அணி இருநூத்தி ஏழு ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றது. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தி ஓரு பந்துகள்ல எட்டு சிக்ஸ் அஞ்சு பவுண்டரி உட்பட எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாரு. இது மூலமா ipl தொடரோட இறுதிப் போட்டிக்கு பஞ்சாப் அணி முன்னேறி இருக்கு. இது மூலமா பதினோரு வருஷங்களுக்கு பின்னாடி பஞ்சாப் அணி மறுபடியும் ipl இறுதிக்கு முன்னேறி இருக்கு. அடுத்து ஆர்சிபி பஞ்சாப் அணிகள் விளையாட இருக்காங்க.